அண்மை செய்தி. பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் பறிபோகி உள்ளது. உலக பத்திரிகை சுதந்திர நாளை ஒட்டி முதலமைச்சர் பதிவிட்டிருக்கிறார். பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் பறிபோகி உள்ளது. உலக பத்திரிகை சுதந்திர நாளை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசும் பத்திரிகையாளர்களை பாஜக மிரட்டுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசும் பத்திரிகையாளர்களை பாஜக மிரட்டுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் முழுமையாக பேணப்படுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ஷெர்லி, வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
உலக பத்திரிகையாளர் தினம் என்பது இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே ஒரு வாழ்த்து செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார். மேலும் இன்று உலக பத்திரிகையாளர் தினத்தில் பாஜக ஆட்சியில் பத்திரிகையாளர்கள் நிலை என்பது எவ்வாறு இருக்கிறது, அவர்களது சுதந்திரம் எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு கருத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் உண்மையான யதார்த்தம் என்ன என்று பார்த்தோமானால், பாஜக ஆட்சியில் இந்தியாவின் பத்திரிகை சுதந்திரம் பறிபோனது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் குறைந்த தரவரிசை கொண்டதாக இந்தியா பார்க்கப்படுகிறது என்றும், கௌரி லங்கேஷ், கல்புகாரி போன்ற பத்திரிகையாளர்களின் கொலைகள் மற்றும் சித்திக் கப்பான், ராணா அயூப் ஆகியோர்களின் பத்திரிகையாளர்களின் தொடர்ந்து மிரட்டப்படுவது குறித்தும் அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளதோடு, அதிகாரத்துக்கு எதிராக உண்மையை பேச துணிந்த பலரையும் தொடர்ந்து மிரட்டியதால் பாஜக ஆட்சியில் மிரட்டப்பட்டு வருகின்றனர் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பத்திரிகையாளர் நாளான இன்று இந்த கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்களுக்கான சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தில் பத்திரிகையாளர்களின் பங்கை நாம் கொண்டாடும் போது சுதந்திரமான பேச்சுரிமையின் மதிப்புகளை நிலைநிறுத்துவதற்கும் பத்திரிகையாளர்கள் அச்சமின்றி அடக்குமுறை தணிக்கையின்றி பணியாற்றுவதை உறுதி செய்வதற்கும் நாம் உறுதிப்பட மீண்டும் ஒரு உறுதியாக இருப்போம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்திரிகையாளர் தினத்தன்று இந்த கருத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.